Hi guys, welcome to today's video. So video போட்டு ரொம்ப நாளாச்சு, எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து கோத்தகிரியில் ஒரு கெங்கரைன்னு ஒரு ஏரியாவில் இருக்கேன். ஸோ இங்கே தான் என்னோடய மச்சான் வீடு இருக்குது. ஸோ அந்த இடத்துல இங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குல்ல. ஆக்சுவலி இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக பஸ் இல்லை இவங்களுக்கு. மோஸ்ட்லி ஒரு ரெண்டு பஸ் தான் இருக்குது. ஒன்று 11 மணிக்கு சம்திங் என்னமோ இருக்குது. அண்ட் ஈவினிங் வந்து இன்னொரு பஸ் இருக்குது. மோஸ்ட்லி வந்து பஸ் அதிகமாக இல்லை, யாரோ போன மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது கைஸ். நான் பார்த்த வரைக்குமே ஒரு பொல்யூஷன் இல்லை, நாய்ஸ் இல்லை, சும்மா அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. நீங்கள் தேடிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் இந்த குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாரோ இங்கே இருந்திருக்காங்க போல இருக்குது. அண்ட் இப்போ வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டோர்லாம் திறந்துருக்கு. ஓ, ஸோ அதான் எங்கள் மச்சான் வீடு. அங்கே தான் இப்போ நேற்று வந்து நாங்கள் இன்னொரு ஏரியாவில் ஸ்டே பண்ணோம். இங்கேயும் வந்து இந்த ஒரு வீடு தான் இருக்குது இந்த இடத்துல. ஃபுல்லாக வந்து ஒரே காடு தான். ஆனால் கிளைமேட் வந்து இப்போ வெயில் அடிக்கவும் இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆனால் மார்னிங்கும் ஈவினிங்கும் சரியான சில்னஸாக இருக்குது. ஊட்டியை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சில்னஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே இருந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு போல இருக்குது. யாரும் இப்போ இருக்கிற மாதிரி தெரியல இந்த வீட்டில்.
அப்படியே பேக் சைட்லாம் ஒரே புல். ஆனால் சூப்பராக இருக்குது, பில்டிங் சூப்பராக இருக்குது. ஒரு 2-3 ரூம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ள. போகவே பயமாக இருக்குது. ஒன்றும் இருக்காது எதுவும். என்னமோ பண்ணிலாம் வர முடியல இருக்கேன். ஆமாம், உள்ளே இல்லைன்னா என்னென்னமோ கிடக்கு. பாம்பு எதுவும் இல்லாமல் இருந்தால் சரி. பா இல்லை, நைட் டைம் வந்து நிறையா வர்றான். மீட்ரு பாக்ஸ்லாம் இருக்குது கைஸ். ஆனால் கரண்ட்டு போகுதான்னு தெரில, கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே என்னென்னமோ கூடு கட்டியிருக்கு. நைட் டைம் ஆள் இல்லாத டைமும் வந்து நிறையா மிருகம் வந்து உள்ளே போய் தங்கும் போல இருக்குது. ஸோ அவங்களுக்குன்னே கட்டப்பட்ட ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது. போய் தான் பார்ப்போமா, மனசை திடப்படுத்திக்கிட்டு போகிறேன். ஒன்றும் இல்லை கைஸ் பெருசாக. நிறைய அந்த ஷிட் தான் பார்க்க முடியுது. அங்கிட்டு ஒரு ரூம் இருக்குது. ஆனால் இது வந்து கிச்சன்னு நினைக்கிறேன். யா பாருங்கள், ஃபுல்லாக டேமேஜ் ஆகி கிடக்கு. இது ரெஸ்ட் ரூம்னு நினைக்கிறேன். அங்கிட்டு கருப்புன்னு இருக்குது, நான் அங்கிட்டு போகல.
பில்டிங் நல்லாயிருக்கு, ஆனால் ஆள் இல்லாதனால ஃபுல்லாக அனிமல்ஸ் போயிட்டு பண்ணி அது இதுன்னு போயிட்டு உள்ளுக்கு சூறை ஆடி வச்சிருக்கு. கீழேயும் ஒரு வீடு இருக்குது பாருங்கள். இதுவும் இது கூட நம்ம கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் அது ஃபுல்லாக காடு மண்டி போச்சு கீழே. ரோடு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்படியே வந்து இதில் போகுது. இங்கிட்டு கெங்கரைக்கு அங்கிட்டு இன்னொரு ஏரியா இருக்குது. அண்ட் இதுலேயும் கோயம்புத்தூர் போகலாம். இந்த சைடு தான் கோயம்புத்தூர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது இந்த வீடு. கேமராவில் பார்க்க நல்லா இருக்குது, நேர்லையும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. நம்ம உள்ளேருந்து பார்த்தோம்ல ஒரு டோரு, ஸோ அந்த டோரு தான் இது. இது உள்ளேயும் ஒரு ரூம் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கண்ணா, போன தாட்டி வரும்போது ஃபுல்லாகவே காடாக இருந்துச்சு. இது எல்லாம் பயங்கர காடாக இருந்துச்சு. எல்லாமே விறகு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி அந்த இவங்களே வெட்டிக்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் இங்கே செம்மையாக இருக்கு guys. இந்த ரோடு ஃபுல் கொஞ்ச இடத்துல அங்கங்கே வெயில் அடிக்குதுல்ல, அது நல்லாவே இருக்குது பார்க்கும்போது. கீழே போகிறோம் ஃபுல்லாக பாருங்கள் தேயிலை செடி. அங்கே என்னமோ ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று இருக்குது, அது தெரியுமான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சைடு வந்து ஒரு ஏரியா ஒன்று இருக்காமா, இந்த படுகாசா அவங்களோட ஏரியா அங்கே இருக்காமா. ஃபுல்லாமே அவங்க தானாமா அந்த ஏரியா ஃபுல்லாகவே. பார்த்தீங்களா, நான் இவ்வளோ நேரம் இங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் போணுச்சு காலையில். காலையில் ஒன்று அண்ட் ஈவினிங் ஒன்று, ரெண்டு பஸ்ஸு. அது ரெண்டு பஸ்ஸு தான். காலையில் ஒன்று போயிட்டு அங்கே கெங்கரைக்கு அங்கிட்டு ஒரு ஏரியா இருக்கும் போல இருக்குது, அந்த ஏரியா போயிட்டு திரும்பி ரிட்டன் இதிலே போகும் கோத்தகிரிக்கு. அதே மாதிரி ஈவினிங்கும் இன்னொரு பஸ்ஸு அதே மாதிரி வரும்.
டான்டி போர்டு பாருங்கள், ரொம்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுன்னு தெரில. ஃபுல்லாக அப்படியே துருப்பிடிச்சிருக்கு. நான் கொஞ்ச நேரம் அப்படியே பேசாமல் இருக்கேன். நீங்கள் அந்த நேச்சரோட சவுண்டை மட்டும் கேளுங்க. கேட்குமான்னு தெரியல, நிறைய குருவியெல்லாம் கத்துது. சூப்பராக இருக்குல்ல? ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா. நமக்கு அந்த சைடில் இருந்து இந்த வண்டி சத்தம்லாம் கேட்டு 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 இந்த பக்கம் வந்து அது அதிகமாக வண்டியே போகிறதில்ல. இப்போ தான் ஒரு பைக் வருது 10 நிமிஷத்துக்கு அப்புறம். அதுவும் இந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. பெருசாக இங்கிட்ட பெரிய ஏரியா இல்லாதனால போக்குவரத்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, வண்டி அதிகமாக இல்லாமல். கீழே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு டேங்க் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து மோஸ்ட்லி பஸ் இல்லாத டைம்லாம் நடந்து மட்டுமே போகிறாங்க. இங்கேருந்து மேலே ஒரு ஏரியா இருக்குது கோத்தகிரிக்கு முன்னாடி. இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக காடு தான், அதில் தான் நடந்து போகிறாங்க. அந்த மெயின் ரோட்டில் தான் பஸ்ஸு போகுது. ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த பக்கமாக போனால் தான் நம்ம கோத்தகிரி போக முடியும். கீழே வந்து கெங்கரைக்கு இன்னொரு ஏரியா இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது என்ன ஏரியான்னு தெரில, மேப்பில் தான் பார்க்கணும் இனிமேல். ஸோ அப்படி போனால் இந்த வழியில் போகலாம்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் எல்லாருக்கும் happy new year guys. Next வீடியோவில் பார்க்கலாம்.